Hi my dear friends, வணக்கம் அண்ட் welcome to enaku piditha samayal. Friends, நம்மளுக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா கிச்சனுக்கு தேவையான குட்டி குட்டி டிப்ஸ் எல்லாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் தாங்க. இந்த மாதிரி நிறைய நான் ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். கண்டிப்பாக இந்த வீடியோ நிறைய பேருக்கு ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினைக்கிறேன். அப்படி யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்க அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் வர்றீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ ஃபர்ஸ்ட் டிப் என்னென்னு பார்த்துடலாங்க. புளி சாதமெல்லாம் செய்யறதுக்கு எந்த அளவுக்கு எண்ணெய், கடலைப்பருப்பு, கடுகு, வெங்காயம், மிளகாய், கருவேப்பிலை எல்லாமே சேர்த்து தாளித்து விட்டாலும் புளி ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே ஊற வச்சு வச்சுருப்போம் இல்லைங்களா. எந்த அளவுக்கு உங்களுக்கு புளி தேவைப்படுதோ அந்த அளவுக்கு ஊற வச்சு நல்லா கரைச்சி நீங்கள் அப்படியே கை வச்சு வடித்தாலும் அந்த தூசு, சின்ன சின்ன குட்டி குட்டி குச்சி இதெல்லாமே உள்ளே போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது இல்லைங்களா. அப்படி போகாமல் இருக்கணும் அப்படின்னா நிறைய பேருக்கு இந்த டிப் தெரிஞ்சிருந்தாலும் ஒரு சிலர் தெரியாமல் இருக்குது இல்லைங்களா. உங்களுக்காக ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி ஒரு பெரிய சைஸ் வடிகட்டி எடுத்து ஃபுல்லாக வடித்து எடுத்துட்டீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப ஈஸியாக நம்ம ரெடி பண்ணிக்கலாங்க. அந்த சின்ன சின்ன குச்சி, தூசி எதுவுமே உள்ளே போகிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஸோ இந்த டிப்பில் ட்ரை பண்ணி பாருங்கள். புளி சாதம் எப்படி ரெடி பண்ணலாம் அப்படிங்கிற வீடியோ ஆல்ரெடி நான் ஷேர் பண்ணிவிட்டேன். நீங்கள் பார்க்கல அப்படின்னா ப்ளேலிஸ்ட்டில் செக் பண்ணி பாருங்கள். இப்போ நெக்ஸ்ட் டிப் என்னென்னு பார்த்துடலாங்க. இந்த டிப் கூட ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ காமிச்சு இல்லைங்களா, புளி சாதம், தக்காளி சாதம், எலுமிச்சம்பழ சாதம் இதெல்லாம் செய்கிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா சாதம் வந்து ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் உதிரி உதிரியாக தேவைப்படுங்க. சாதம் அப்படின்னாவே பாத்திரத்தில் வடித்து எடுத்தோம் அப்படின்னா தான் ரொம்ப நல்லதுங்க. குக்கரில் செய்கிறது அன்ஹெல்த்தி தான். இருந்தாலும் இந்த மாதிரி ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் வரக்காக நம்ம குக்கர் யூஸ் பண்ணுவோம். குக்கரில் வச்சா கூட ஒரு சில டைம் பார்த்துட்டிங்க அப்படின்னா சாதம் ரொம்ப குழஞ்ச மாதிரி ஆகும் இல்லைங்களா. அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா குக்கரில் வந்து லைட்டாக ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு வேறொரு பாத்திரத்தில் ஒரு கால் மணி நேரம் அரிசி ஊற வச்சு தண்ணி ஃபுல்லாக வடித்து அந்த அரிசி ஃபுல்லாக இந்த குக்கரில் மாற்றிக்கலாங்க. மாற்றிட்டு உங்களுக்கு எந்த அளவுக்கு தண்ணி தேவைப்படுதோ அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு குக்கர் மூடி வச்சு மீடியம் ஃப்ளேமில் ஒரு மூணு விசில் விட்டு எடுத்தீங்க அப்படின்னா சாதம் பார்த்துட்டிங்க அப்படின்னா ஒன்றோடு ஒன்று ஒட்டாமல் உதிரி உதிரியாக கிடைக்குங்க. இப்போ மூடி வச்சிடலாம். இப்போ கரெக்டாக மூணு விசில் வரட்டுங்க. அதுக்கப்புறம் உடனே ஓப்பன் பண்ணக்கூடாதுங்க. ஒரு பத்து நிமிஷம் அப்படியே விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள் சாதம் எப்படி இருக்குது அப்படின்னு. இதில் இன்னொரு டிப் என்ன அப்படின்னா இந்த மாதிரி குக்கர்லேயே விடக்கூடாதுங்க. ஒரு அகலமான பாத்திரத்துக்கு இது உடனே மாற்றிடணும். அப்போ தான் சாதம் வந்து ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் அப்படியே இருக்குங்க. இப்போ இது உடனே நம்ம மாற்றிடலாம். இந்த மாதிரி செய்யும்போது சாதம் பார்த்துட்டிங்க அப்படின்னா ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் இருக்குங்க. சாதம் பாருங்கள் குக்கரில் கொஞ்சம் கூட இல்லாமல் இருக்குது இல்லைங்களா, அந்த லைட்டாக இருக்குங்க. அதையும் நம்ம எடுத்துடலாம். இந்த மாதிரி டிப்பில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு இது எப்படி இருக்குது அப்படின்னு உங்கள் ஃபீட்பேக் மறக்காமல் என் கூட ஷேர் பண்ணுங்கள். இப்போ வாங்க நெக்ஸ்ட் டிப் என்னென்னு பார்த்துடலாம். இப்போ ஜாதிப்பூ சீசன் இல்லைங்களா, ஜாதிப்பூ எப்படி வாடாமல் வைக்கலாம் அப்படிங்கிற டிப் ஆல்ரெடி நான் ஷேர் பண்ணிட்டேன். நீங்கள் பார்க்கல அப்படின்னு என் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேங்க. இப்போ ஷேர் பண்ணுறேன் இல்லைங்களா, இந்த டிப் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். ஒரு சிலர் பார்க்காம இருப்பாங்க இல்லைங்களா, உங்களுக்காக மறுபடியும் நான் ஷேர் பண்ணுறேன். என்ன அப்படின்னா ஜாதிப்பூ வந்து கட்டி வைக்கிறத விட ஒரு சிலர் கோர்த்து வச்சோம் அப்படின்னா ரொம்ப பிடிக்கும் இல்லைங்களா. எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்குங்க. பட் அது ஊசியில் கோர்க்கும்போது காம்பு ரொம்ப லேசாக இருக்கிறதுனால டக் டக்குன்னு கீழே விழுந்துட்டே இருக்குங்க. அப்படி பூ வேஸ்ட் ஆகாமல் எவ்வளோ பெரிய ஊசியாக இருந்தாலும் எப்படி ஈஸியாக கோர்க்கலாம் அப்படின்னா இந்த மாதிரி வேஸ்லின் வீட்டில் வச்சுருப்போம் இல்லைங்களா, அது லைட்டாக ஊசியில் அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் பூ கோர்த்து பாருங்கள். பூ ஒன்று கூட கீழே விழுகாதுங்க. கோர்க்கறதுக்கும் ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும்.
இந்த மாதிரி ஜாதிப்பூ முல்லைப்பூலாம் பார்த்துட்டிங்க அப்படின்னா ரொம்ப லேசான ஊசியில் தான் நம்ம கோர்ப்போம் இல்லைங்களா? அப்படி கோர்க்கும் போது கொஞ்சம் நம்மளுக்கு டயர்டாக இருக்கிற மாதிரி இருக்குங்க. இந்த மாதிரி பெரிய ஊசியாக இருந்துச்சு அப்படின்னா டக் டக்குன்னு நம்ம ரெடி பண்ணிடலாம், வேலையும் ஈஸியாக முடிஞ்சிடும். இந்த மாதிரி வேஸ்லின் உங்கள் வீட்டில் இல்லை அப்படிங்கிறவங்க ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. தேங்காய் எண்ணெய் இருக்குது இல்லைங்களா, அது கூட ஊசி லைட்டாக அப்ளை பண்ணி எடுத்துகிட்டு நீங்கள் கோர்த்துட்டீங்க அப்படின்னா ஈஸியாக நம்ம கோர்த்துக்கலாங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். இப்போ வாங்க நெக்ஸ்ட் டிப் என்னென்னு பார்த்துடலாம். இப்போ ஈவினிங் டைமாக இருந்தாலும் சரி, வீடெல்லாம் நல்லா க்ளீன் பண்ணி முடிச்சுட்டு வீடு நல்லா வாசனையாக இருக்கணும் அப்படின்னா இந்த டிப்பில் ட்ரை பண்ணுங்கள். சிங்கில் வந்து இந்த குட்டி குட்டி பூச்சி தொல்லை இருந்தாலும் இந்த டிப் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. ஒரு பழைய அகல் விளக்கு எடுத்துகிட்டு அதில் கொஞ்சமாக நல்லெண்ணெய் சேர்த்துட்டு லைட்டாக வந்து கற்பூரம் இருக்குது இல்லைங்களா, அதை பொடி பண்ணி உள்ளே சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு லாஸ்ட்டாக இதில் வந்து கொஞ்சமாக உங்கள் வீட்டில் என்ன காஃபி பவுடர் யூஸ் பண்ணுறீங்களோ அது கொஞ்சமாக சேர்த்துக்கலாங்க. இன்ஸ்டன்ட் காஃபி பவுடர் எடுத்துக்கோங்க. நான் சன்ரைஸ் தான் எடுத்திருக்கேன். ஃபுல்லாக சேர்க்க தேவையில்லைங்க, கொஞ்சமாக மட்டும் இந்த மாதிரி சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி தீபமெல்லாம் நம்ம ஏற்றுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி ரெடி பண்ணி எடுத்துட்டு கிச்சனில் இருந்தாலும் சரிங்க, சிங்க் பக்கத்தில் வச்சுட்டாலும் சரி, வாசனை ரொம்ப நல்லா இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இப்போ வாங்க லாஸ்ட் டிப் என்னன்னு பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ரெசிபி ரெடி பண்ணுறதுக்காக நாலு பழம் எடுத்து இந்த மாதிரி கட் பண்ணி நான் உள்ளே சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் பெரிய சைஸ் பழமாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் ரெண்டு மட்டும் எடுத்துக்கலாங்க. நான் சின்ன சைஸ் இருக்கிறதுனால நாலு எடுத்திருக்கேன். பழம் ஃபுல்லாக உள்ளே சேர்த்ததுக்கப்புறம் நெக்ஸ்ட் இதில் வந்து அஞ்சு ரூபா பேக்கெட் பூஸ்ட் இருக்கு இல்லைங்களா, அது வந்து ஒரு பேக்கெட் அளவுக்கு நம்ம உள்ளே சேர்த்துக்கலாம். இப்போ இதில் ஒரு அரை கப் அளவுக்கு நம்ம சர்க்கரை சேர்த்துக்கலாங்க. சர்க்கரை எந்த கப்பில் எடுக்கிறோமோ அதே அளவில் வந்து ஆயில் எடுத்துக்கலாம். இப்போ அதையும் ஃபுல்லாக உள்ளே சேர்த்துக்கலாங்க. இப்போ லாஸ்ட்டு இதில் வந்து ரெண்டு முட்டை உடச்சி உள்ளே சேர்த்துக்கலாங்க. உங்களுக்கு வந்து முட்டை சாப்பிட மாட்டேங்க, முட்டை பிடிக்கல அப்படிங்கிறவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா ஒரு அரை கப் அளவுக்கு மட்டும் தயிர் சேர்த்து இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாங்க. இப்போ நம்ம அரைச்சி எடுத்து வச்சிருக்கோம் இல்லைங்களா, அது ஃபுல்லாக இந்த மாதிரி ஒரு மிக்சிங் பவுலுக்கு மாற்றிக்கலாம். இப்போ இதில் வந்து ஒரு கப் அளவுக்கு மைதா சேர்த்துக்கலாங்க. அது அப்படியே டைரெக்டாக சேர்க்காம ஒரு வடிகட்டி யூஸ் பண்ணி இந்த மாதிரி சளிச்சு எடுத்துக்கலாம். இப்போ அதோடய வந்து ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு வந்து பேக்கிங் பவுடர் சேர்த்துக்கலாங்க. கால் டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா சேர்த்துக்கலாம். அதாவது சமையலுக்குலாம் யூஸ் பண்ணுவோம் இல்லைங்களா ஆப்ப சோடா, அது வந்து கொஞ்சமாக சேர்த்துட்டு இந்த மாதிரி ஃபுல்லாக சளிச்சு எடுத்துக்கலாம். இப்போ இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துடலாங்க. ஒரு சைட்லேருந்து நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுறலாம். இப்போ இதில் இன்ஸ்டன்ட் காஃபி பவுடர் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நீங்கள் சேர்த்துக்கலாங்க. நான் ரெண்டு ரூபா பேக்கெட் சன்ரைஸ் இருக்கு இல்லைங்களா, அதை எடுத்திருக்கேன். உங்கள் வீட்டில் எது இருக்கோ நீங்கள் தாராளமாக சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு லாஸ்ட்டாக கொஞ்சமாக வெண்ணிலா எசன்ஸ் சேர்த்துக்கலாங்க. நீங்கள் தயிர் சேர்க்கிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா இதை சேர்க்க தேவையில்லை. நான் முட்டை சேர்த்துருக்கேன் இல்லைங்களா, அதனால கொஞ்சமாக வெண்ணிலா எசன்ஸ் சேர்த்துட்டு ஒரு டைம் இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாங்க. போட்டு எல்லா சைடுமே போட்டு கலந்து விட்டுட்டே இருக்கக்கூடாது. லைட்டாக இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்க, இந்த பதத்தில் இருந்துச்சு அப்படின்னா கரெக்டாக இருக்கும். இதுதான் கரெக்டான பதம்.
இப்போ அடுத்தது இந்த மாதிரி ஒரு அகலமான பாத்திரத்தில் சுற்றி ஆயில் அப்ளை பண்ணியிருக்கேங்க. ஆயில் அப்ளை பண்ணிட்டு நான் பட்டர் ஷீட்டு உள்ளே வச்சிருக்கேன். வீட்டில் பட்டர் பேப்பர் எப்படி ரெடி பண்ணலாம் அப்படிங்கிற வீடியோ ஆல்ரெடி நம்ம சேனல் நான் போஸ்ட் பண்ணியிருக்கேன். நீங்கள் பார்க்கல அப்படின்னு எண்ட் ஸ்க்ரீனில் கொடுக்குற செக் பண்ணி பாருங்க. இப்போ நம்ம ரெடி பண்ணி எடுத்து வச்சிருக்கோம் இல்லைங்களா, அது ஃபுல்லாக உள்ளே சேர்த்துக்கலாம். பாருங்க, இந்த பதத்தில் இருந்துச்சு அப்படின்னா தான் கரெக்டாக இருக்கும். இப்போ இந்த மாதிரி எல்லாமே உள்ளே சேர்த்துட்டு லைட்டாக ஒரு டைம் இந்த மாதிரி தட்டி எடுத்துக்கலாங்க. இப்போ நெக்ஸ்ட் அடிகனமான பாத்திரம் வந்து கொஞ்சம் அகலமாக இருக்கிற மாதிரி உங்கள் வீட்டில் எது இருக்கோ தாராளமாக எடுத்துக்கலாங்க. அந்த மாதிரி இல்லை அப்படிங்கிறவங்க ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த மாதிரி குக்கர் வீட்டில் இருக்கு இல்லைங்களா, அது நல்லா அடிகனமாக இருக்கும். அது கூட எடுத்து இந்த மாதிரி ரெண்டு நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் ஹீட் பண்ணிக்கலாங்க. ஹீட் பண்ணிட்டு ஒரு ஸ்டாண்டு ஒரு சின்ன தட்டு வச்சிருக்கேன். அதுக்கு மேலே இப்போ ரெடி பண்ணியிருக்கேன் இல்லைங்களா, அதை எடுத்து வச்சாச்சு. வச்சு மீடியம் ஃப்ளேமில் வந்து கேஸ்கட் விசில் அந்த மாதிரி எதுவுமே தேவையில்லைங்க. இப்போ நம்ம க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். மீடியம் ஃப்ளேமில் ஒரு நாற்பது நிமிஷம் இருக்கட்டும். அதுக்கப்புறம் எடுத்து பார்க்கலாம். எனக்கு வந்து கரெக்டாக நாற்பது நிமிஷம் ஆச்சுங்க. ஒவ்வொரு கேஸ்ட்டும் ஒவ்வொரு மாதிரி இருக்கு இல்லைங்களா, நீங்கள் இடையில கூட இந்த மாதிரி செக் பண்ணி பாருங்க. கொஞ்சம் கூட ஒட்டாமல் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் கீழே எடுத்து வச்சிடலாம். எனக்கு கரெக்டாக நாற்பது நிமிஷம் ஆச்சு. இப்போ கீழே எடுத்து வச்சு நல்லா ஆறுனதுக்கப்புறம் நம்ம பார்க்கலாம். பாருங்க, இப்போ நல்லா ஆறிடுச்சு. கத்தி இருந்துச்சு அப்படின்னா ஓரங்கள்லாம் நீங்கள் ரெடி பண்ணி கூட எடுத்துக்கலாம். நல்லா ஆறுனதுக்கப்புறம் செய்யும்போது அந்த மாதிரி எதுவும் தேவையில்லை. இப்போ ஒரு பிளேட் யூஸ் பண்ணி இந்த மாதிரி நம்ம எடுத்துடலாங்க. பாருங்க, கொஞ்சம் கூட ஒட்டாமல் இருக்கு. இப்போ அந்த பட்டர் ஷீட்டை நம்ம வெளியில எடுத்துடலாம். சூப்பராக நம்ம கேக் ரெடி ஆயிடுச்சு பாருங்க. அவ்வளோதான். எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு உங்ககிட்ட காமிக்கிறேன் பாருங்க. ரொம்ப சாஃப்டாக டேஸ்டியாக ரொம்ப நல்லா இருந்துச்சுங்க. இதை செய்யறது ரொம்ப ரொம்ப ஈஸி தான். இப்போ இதை நம்ம கட் பண்ணிடலாம்.
லைட்டாக சூடாக இருந்தால் கூட நீங்கள் கட் பண்ண வேண்டாங்க. நல்லா கம்ப்ளீட்டாக ஆறுனதுக்கப்புறம் உங்களுக்கு எந்த சைஸில் எந்த ஷேப்பில் வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி கட் பண்ணிக்கலாம். சின்னதாக வேணும் அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. இப்போ ஃபுல்லாக கட் பண்ணி எடுத்தாச்சு பாருங்கள்.
உங்களுக்கு எந்த ஷேப்ல வேணுமோ எந்த சைஸ்ல வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்க கட் பண்ணிக்கலாங்க. கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க. டேஸ்ட் ரொம்ப அட்டகாசமா இருந்துச்சு. கண்டிப்பா ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு ஃபீட்பேக் மறக்காம என் கூட ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லா இருக்குன்னு நினைச்சீங்க அப்படின்னா லைக் ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனல் ஃபர்ஸ்ட் டைம் வந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. Thank you.